கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஜீவப்பம் ஊழியங்கள் வழங்கும் வேதாகமத்தில் பெண்கள் என்ற தலைப்பிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேதாகம பெண்களை குறித்து தியானித்து வருகிறோம். அப்படி கூட இந்த நாளிலே நாம் ரோதை என்ற பெண்ணை குறித்து அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 13, 15 வசனங்களில் மட்டுமே குறிப்பிட்டுள்ள ரோதை என்ற பெண்ணை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நாளில் கூட ரோதையை குறித்து நாம் சில காரியங்களை அறிந்து கொள்வோம். ரோதை என்ற பெயருக்கு கிரேக்க பாஷையில் ரோஜா என்ற அர்த்தமாம். அந்த பெண் சுமார் 15 வயதுடைய பெண்ணாக இருக்கலாம் என்று வேத விளக்க உரைகள் கூறுகின்றன. அப்படி 15 வயதுள்ள பெண் மார்க்குடைய தாயாகிய மரியாளுடைய வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்து வந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த 15 வயது மட்டுமே நிரம்பிய பெண் தேவ ஊழியர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது, அவர்களுடைய தேவ ஊழியர்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணும்போது, இந்த மகளும் கூட பகலெல்லாம் உழைத்த களைப்பிலே உறங்கிவிடாமல் உற்சாகமாக இரவு ஜெபத்திலே கலந்து கொண்டு ஜெபிப்பதை நாம் காணலாம். இந்த குழந்தை அப்போஸ்தலர் அதிகாரம் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரை வாசிக்கும்போது, அந்த காலத்திலே கிறிஸ்தவர்கள் ரகசியமாக, ஆதி திருச்சபையில் ரகசியமாக இரவு நேரங்களிலே ஜெபித்தார்கள், ஆராதனை செய்தார்கள் என்று, வீடுகள் தோறும் ஆராதனை செய்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படி கூட ஏரோது ராஜா அந்த சபைகளை துன்பப்படுத்த நினைத்து யோவானுடைய சகோதரனையாகிய யாக்கோபை பட்டயத்தால் கொலை செய்கிறார். கொலை செய்து அது யூதர்களுக்கு பிரியமாக இருக்கிறது என்று கண்டபோது பேதுருவையும் பிடித்து சிறைசாலையிலே வைத்து வகுப்புக்கு 4 பேராக 4 வகுப்புகளின் வசமாக அவரை ஒப்புவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மார்க்கின் தாயாகிய மரியாளுடைய வீட்டிலே அநேக சபையாராக சேர்ந்து இரவு நேரத்தில் ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள். அப்படி ஜெபிக்கும்போது இந்த ரோதை என்ற பெண் கூட அந்த இடத்துல இருந்து ஜெபிக்கிறார். ஜெபிக்கிற போது இந்த பிள்ளையாகப்பட்டது 15 வயதே நிரம்பிய பெண் பணிப்பெண்ணாக இருக்கிறார். அந்த பெண்ணிற்கு அநேக வேலைகள் இருந்திருக்கும், களைப்பு இருந்திருக்கும். அவள் சென்று உறங்கி விடாமல் இந்த ஊழியருக்காக நாமும் ஜெபிக்க வேண்டும் என்று அந்த சபையாரோடு சேர்ந்து ஜெபிப்பதை நாம் காணலாம். நாம் கூட இப்போ இந்த காலங்களில் ஜெப நமக்கு எத்தனையோ விதமான களைப்போ சோர்வோ இருந்தாலும் கூட ஊழியங்களை செய்கிற, தேவனுடைய ஊழியங்களை செய்கிற ஊழியக்காரருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று இந்த பெண்ணின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளலாம். இந்த ரோதை என்ற பெண் மரியாள் வீட்டில் பணிப்பெண்ணாக இருந்தாலும் கூட அந்த பெண் இரவு நேரத்தில் உற்சாகத்தோடு ஜெபித்தார் அப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அவர் வேதத்தில் அநேக பிள்ளைகளை குறித்து எழுதியிருந்தாலும் இந்த பெண் உற்சாகத்தோடு ஜெபிக்கிறார். ஜெபிப்பது மாத்திரமல்ல, நாம் ஜெபிக்கிறோம், அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் என்று மிகுந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார். அதை எப்படி நாம் இந்த வேதத்தில் பார்க்கிறோம் என்றால், வேதம் சொல்லுகிறது, இவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் போது அந்த வீட்டினுடைய கதவு தட்டப்படுகிறது. தட்டப்படும் போது யார் வந்திருக்கிறார் என்று ஒற்று கேட்க சென்றால் இந்த ரோதை என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி சென்று அவள் வெளியே பேதுருதான், பேதுருடைய சத்தத்தை அவள் அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உற்சாகத்தோடு அவள் கதவை திறவாமல் திரும்பவும் ஓடி வந்து பேதுரு வந்திருக்கிறார் என்று சபையாருக்கு அறிவிக்கிறார். அப்போ சபையில் இருக்க எல்லாரும் சொல்லுகிறார்கள், நீ இல்லை, அது பேதுருவா இருக்காது, அது அவருடைய தூதராக இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சபையார் அனைவரும் ஊக்கமாக தான் ஜெபித்தார்கள். ஆனாலும் அவர்களுடைய ரோதையோட விசுவாசத்தை போல உறுதியானதாக இல்லாமல் இருந்தது. இந்த பெண் நாம் ஜெபிக்கிறோம், கண்டிப்பாக பேதுரு வருவார் என்று நம்பி அவள் அதை போய் அந்த கதவு அருகில் சென்று பேதுருடைய சத்தத்தை கேட்டு விசுவாசிக்கிறார், பேதுரு வந்து விட்டார் என்று. ஆனால் சபையாரோ அவள் பிதட்டுகிறதாக சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவள் மிகவும் அவர்தான் என்று சாதிக்கிறார். அப்போ நாம் மார்க் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நாம் ஜெபிக்கும் போது கூட நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் கண்டிப்பாக வரும். தேவன் நமக்கு கண்டிப்பாக நாம் என்ன கேட்டுக்கொள்ளுமோ அவருடைய நாமத்தினாலே நாம் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ளும் என்று விசுவாசத்தோடு, முழு விசுவாசத்தோடு இந்த ரோதை போல் நாம் விசுவாசிக்கும் போது நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சபையார் திரும்ப கதவை அருகே சென்று பேதுருதான் என்று அவர்கள் கண்டு சந்தோஷிக்கிறார்கள். அதே போல நாமும் இந்த ரோதையை போல ஜெபத்தில் ஊக்கமாய் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, அதை பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசமும் நமக்கு வேண்டியதாக இருக்கிறது. அப்படி கூட இந்த காலத்து கட்டங்களில் நிறைய மிஷினரி ஊழியங்கள் செய்கிறார்கள். அவர்கள் மிஷினரி பணிகளும் எத்தனையோ சுவிசேஷ பணிகள் செய்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பிற்காக இந்த காலத்தில் எத்தனை சபைகளை அடித்து நொறுக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமாக இந்த ரோதையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடமாக இருக்கிறது. நாம் அப்படியே கூட இந்த ரோதையை போல விசுவாசத்தில் பலப்பட்டு ஜெபித்து நாம் அநேக காரியங்களை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பெண்களாகிய நாம் இன்னும் வீட்டு வேலைகளை எல்லாம் செய்துவிட்டு அநேக நேரங்களில் சும்மா இருக்கும் பொழுது ஊழியங்களுக்காக, சிறு பிள்ளைகள் ஊழியங்களுக்காக, இந்த நாட்டை ஆளுகிறவர்களுக்காக மற்றும் வாலிப பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளை நடத்துகிற, சிறு பிள்ளைகளை நடத்துகிற இந்த சிறு பிள்ளைகள் ஊழியங்களுக்காக, வாலிப ஊழியங்களுக்காக நாம் ஒவ்வொரு ஞாயிறு ஆராதனை, அந்த ஆராதனையில் எத்தனையோ நம் தெருக்களில் இருக்கவங்க, நம் இயேசு அறியாதவர்கள், நம்ம கிராமங்களில் இருக்கவங்க, நம்ம பகுதியில் இருக்கவங்களுக்காக ஜெபிக்கணும். நம் உற்றார் உறவினர்களுக்காக.